அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மாயை அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். பொதுவாக நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டிருக்க முடியும். மாயை, இந்த உலகமே ஒரு மாயை, இந்த பிரபஞ்சமே ஒரு மாயை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்க முடியும். இந்த மாயை அப்படிங்கிற வார்த்தைக்கான சரியான பொருள் என்ன, அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல அந்த வார்த்தைக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாயா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, மா என்றால் ஒடுங்குதல் அப்படின்னு பொருள். யா அப்படின்னா விரிவாகுதல் என்று. இந்த பிரபஞ்சம் இன்றைக்கி விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது விரிந்து கொண்டே போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. விரிந்து கொண்டே போய் அதனுடைய ஒரு முனையில் மீண்டும் அது ஒடுங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாயா என்பதன் பொருள் என்னவென்றால், ஒரு இடத்தில் அது விரிகிறது, மறுமுனையில் அது ஒடுங்குகிறது, மீண்டும் ஒடுங்கியது விரிகிறது. இதைத்தான் நாம் மாயான்னு சொல்கிறோம். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒடுங்குவதை மாயா என்று குறிப்பிடுகிறோம், மறைவதை. இந்த மாயைக்கும் உண்மைக்குமான வேறுபாடு. இப்போ மாயா அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியம் என்று. சத்தியத்துக்கு எதிர்வார்த்தை தான் மாயா. அப்போ மாயாவும் சத்தியமும் வேறு வேறானதா, ரெண்டும் வேற வேறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இரண்டும், மாயை என்பது வெளிப்பகுதி, சத்தியம் என்பது உள்பகுதி. இரண்டும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள், இரண்டும் வேறு வேறு அல்ல. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ வாழைப்பழம் இருக்குது. இந்த வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள அதனோட பழம் இருக்கும், வெளியே தோல் இருக்கும். இந்த தோலானது பழத்தை மூடியிருக்கிறது. மாயா சத்தியத்தை மூடியிருப்பது போல. பலாப்பழம் இருக்குது, அது மூடி இருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய அந்த சத்தியம் என்ற சுளையை இந்த மாயா என்ற பலா தோல் மூடியிருக்கிறது. ரெண்டும் வேற வேற இல்லை. வாழைப்பழமும் தோலும் வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று தான். ஒன்று ஒன்றை மறைத்திருக்கிறது. இப்போ நீங்கள் அந்த வாழைப்பழத்தை உரிச்சிங்கன்னா, அதை விளக்குனீங்கன்னா உண்மை தெரியும்.
அப்போது மாயையினுடைய வேலை என்னவென்றால் மறைப்பது. எதை மறைப்பது? சத்தியத்தை மறைப்பது. ஏன் சத்தியத்தை மறைக்க வேண்டும்? சத்தியத்தை வெளியே அப்படி வச்சிருக்கலாம் தானே. பாருங்க, ஒரு பழம் கூட தன்னை மறைச்சு தான் வச்சிருக்கு. ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு மாம்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, எல்லாமே தன்னை மறைத்து வைத்திருக்கிறது. எதற்காகவென்றால் உண்மையை தேடுபவர், உணவை தேடுபவர் அதை தேடி சரியானது எது என்று கண்டடைந்து அதன் பிறகு அதை பயன்படுத்த வேண்டும். ஒரு குரங்குகிட்ட நீங்கள் வாழைப்பழத்தை கொடுத்தா கூட அது என்ன பண்ணும்னா அந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடும். ஏன்னா அதற்கு தெரியும் எது நமக்கு தேவையானது அல்லது எது உண்மையானது என்பதை தேர்ந்தெடுத்து கொள் கொள்வதற்காகத்தான் இந்த மாயை என்ற ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூடர்களுக்கு வெளியே இருக்கும் இந்த தோல் தான் தெரியும். நிறைய இடங்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த புதையலெல்லாம் புதைச்சி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சித்தர் பாடல்களெல்லாம் பார்த்திங்கன்னா மறைபொருளாக பாடப்பட்டிருக்கும். எதற்காக அப்படின்னா, உண்மையிலேயே சத்தியத்தை தேடக்கூடிய ஒருவருக்கு மட் ஒருவருடைய கையில் மட்டும்தான் அது கிடைக்கணும். உண்மை என்பது யார் ஒருவர் உண்மையிலேயே அதை தேடுகிறாரோ, சத்தியத்தை யார் உண்மையிலேயே தேடுகிறாரோ அவருக்கு மட்டும்தான் அது கிடைக்க வேண்டும். மற்றவர்களுக்கு, அதாவது இந்த உலகத்தை ஏமாற்ற மற்றவர்களை ஏமாற்றுபவர்களுக்காக, உலகத்தை மற்றவர்களை ஏமாற்றுபவர்களுக்காக இறைவன் அவர்களை ஏமாற்றுவதற்காக வச்சிருக்கிறது தான் மாயை. யார் மற்றவரை ஏமாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறாரோ அவரை ஏமாற்றுவதற்கு பயன்படுவதுதான் மாயை. எப்படி என்றால், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீக பாதையில் கடவுளை தேடுறேன்னு தொடங்குவாங்க. தொடங்கி சித்துக்கள் மற்றவர்கள் மற்றவர்கள் முன்னாடி அற்புத சக்திகள் இருக்கிற மாதிரி காட்டிக்கிற மாதிரி திரும்பிடுவாங்க. அவங்களுடைய பாதை மாறி போயிடும். இப்படி இந்த பாதை மாறி போகிறது அல்லது மா இந்த பாதையை மாற்றுவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாயை. இந்த மாயையானது என்ன செய்கிறது என்றால் அவருடைய பாதையை தவறச் செய்கிறது. அவரை அவருடைய பாதையிலிருந்து மாற்றி அவரை வேறு பாதைக்கு திருப்பி விடுகிறது. ஆனால் உண்மையிலேயே சத்தியத்தை தேடும், இறைவனை தேடும் ஒருவனை இந்த மாயை தடுப்பதில்லை. அதாவது இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்காக சத்தியத்தை தேடும் ஒருவனை மாயை சத்தியத்தை மறைத்து விடுகிறது. மாயை தன்னை காட்டி சத்தியத்தை மறைக்கிறது. உண்மையிலேயே கடவுளை தேடக்கூடிய ஒருவனுக்கு சத்தியம் தன்னை காட்டி மாயையை மறைக்கிறது. நீங்கள் எதை தேடுகிறீர்கள் என்பதை பொறுத்து எது உங்களுக்கு தன்னை காட்டுகிறது என்பது தீர்மானிக்கப்படுகிறது. எனவே எது உங்களுக்கு காட்டுகிறதுன்னு அது தீர்மானிக்கிறது இல்லை. கடவுளா அல்லது அற்புதமான சக்திகளா, மாயையா, மாயாவாதமா உங்களை எது உங்களுக்கு கிடைக்கிறது என்பது அது தீர்மானிப்பதில்லை. கடவுள் தீர்மானிப்பதில்லை, மாயை தீர்மானிப்பதில்லை. நாம் தீர்மானிக்கிறோம். நாம் எதை தேடுகிறோமோ அது நம் முன்னே தோன்றுகிறது. உங்கள் எண்ணம் எதுவோ அதுவே உங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. மாயை என்பது சத்தியத்தை மூடியிருப்பது. சத்தியத்தை மூடியிருப்பதன் பெயர் மாயை என்கிறோம். அப்படியானால் சத்தியத்தை காட்டுவதற்கு என்ன என்ன பெயர் என்றால், சத்தியத்தை நாம் அடைகிறோம் என்றால் அதற்கு என்ன பெயர் என்றால் தரிசனம் என்று. மாயை என்பது சத்தியத்தை மறைத்திருப்பது. சத்தியத்தை நீங்கள் காண்பதை நாம் தரிசனம் என்கிறோம். அப்படியெல்லாம் மாயையினுடைய முக்கியமான வேலை என்னவென்றால், உலகப் பொருட்களை தேடுபவர்களை அல்லது தன்னை உயர்வாக காட்டிக்கொள்பவர்களை திசை திருப்புவதற்காக இறைவனாலே உருவாக்கப்பட்டது. இப்போ உதாரணமாக ஒரு கலெக்டர் இருக்கார், அவர் தன்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறார் அப்படின்னா, இந்த தேவையற்ற ஆட்கள், வீண் நேரத்தை வீணாக்குறவங்க, சும்மா பொழுது போக்குறவங்க, அவங்களையெல்லாம் அவங்கெல்லாம் வந்து அவரை சந்திக்க முயற்சி பண்ணும்போது இவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய உதவியாளரை வைத்துக்கொண்டு, இப்போது கலெக்டர் பிஸியாக இருக்கார், இப்போ அவரை பார்க்க முடியாது, வேறு வேலையாக இருக்காருன்னு சொல்லி அவரை டைவர்ட் பண்ணிடுவாங்க. அதே போல தான் இறைவன் என்ற அல்லது இறைவனை உண்மையிலேயே காண வேண்டும் என்று எண்ணுபவர்களை தவிர, வெறுமனே பொழுதுபோக்குக்காக தன்னுடைய அகங்காரத்தை காட்டிக்கொள்வதற்காக, தான் பெரியவன் என்று காட்டிக்கொள்வதற்காக யார் ஒருவர் இறைவனை பயன்படுத்த நினைக்கிறாரோ அவர் அவரை இறைவன் தன்னுடைய உதவியாளரான மாயையை கொண்டு விலக்குகிறார். மாயை என்பது இறைவன் தன்னைத்தானே மறைத்து கொள்ளும் ஒரு கருவியாக இருக்கிறது. மாயை என்பது இறைவனை மறைப்பதில்லை, இறைவன் மாயை பயன்படுத்தி தன்னை மறைத்து கொள்கிறான். எப்படி குழந்தை கருப்பையை பயன்படுத்தி தன்னை மறைத்துக் கொள்கிறதோ அதே போல.
எனவே மாயை என்பது இறைவனுக்கு எதிரானதல்ல. மாயை என்பது இறைவனுக்கு, இறைவனை அடைபவர்களுக்கு, தேவையில்லாமல் இறைவனை தொந்தரவு செய்பவர்களுக்கு, இறைவனை தேடுபவர்களை தொந்தரவு செய்பவர்களை திசை திருப்பும் ஒரு யுக்தி. நாம் எல்லாம் நினைக்கிறோம்னா இந்த உலகமே மாயை என்று நூல்கள் ஞானிகள் எல்லாம் சொல்கிறதை நம்ம கேட்குறோம். இந்த உலகம் மாயை என்றால் மாயை என்பது வெளிப்பகுதி. அப்படி உலகம் மாயை என்றால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய சத்தியம் எது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், மனிதர்களும் விலங்குகளும் எல்லாமே மாயை என்றால் இங்கே இருக்கக்கூடிய சத்தியம் எது? இந்த உலகத்தில் உலகப் பொருட்கள் என்று நாம் நாம் என்ன நினைக்கிறோம்னா, உலகப் பொருட்களில் கடவுள் இல்லை. நாம் ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறோம். உலகப் பொருட்கள் வேறு, கடவுள் வேறு, ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஆனால் உண்மையில் இங்கே இரண்டு என்பது கிடையாது. நீங்கள் எதை உலகப் பொருட்கள் என்கிறீர்களோ அது கடவுள், அது கடவுளின் அம்சம். இதை எப்படி புரிந்து கொள்வது? மாயை என்பது என்னவென்றால், எப்படி அது வேலை செய்கிறது என்றால், உலக அதாவது கடவுளினுடைய ஒரு பகுதியை அல்லது கடவுளை உங்களுக்கு உலகப் பொருட்களாக காட்டுவதன் பெயர்தான் மாயை. இந்த உலகத்தில் கடவுளை தவிர எதுவும் இல்லை. ஆனால் நாம் எல்லாமே கடவுளை தேடுறோம். இந்த முரண்பாட்டுக்கு காரணமாக இருப்பது மாயை. இந்த உலகத்தில் நீங்கள் தேடிக்கொண்டிருப்பது உங்கள் முன்னாலே இருந்தாலும் உங்களுக்கு அது தெரியாமல் மறைத்து மறைத்து காட்டுவதன் பெயர்தான் மாயை. உங்கள் முன்னாடி தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. இறைவன் உங்கள் முன்னாலே இருப்பார், ஆனால் உங்களால் அவரை அடையாளம் காண முடியாது. இதன் பெயர் தான் மாயை. அப்படியானால் நம் முன்னால் என்ன இருக்கிறது? இந்த உலகம் இருக்கிறது. இந்த உலகத்தை நாம் கடவுள் அல்ல என்கிறோம். இந்த உலகப் பொருட்களை கடந்தது கடவுள் என்கிறோம். ஆனால் கடவுளோ இந்த உலகப் பொருட்களாக இருக்கிறார். இப்படி மாயை என்ன செய்கிறது என்றால் கடவுளை பொருட்களாக காட்டுகிறது. மாயையினுடைய வேலை கடவுளை பொருட்களாக காட்டுவது. அப்ப சத்தியத்தினுடைய தரிசனத்தினுடைய வேலை என்ன? பொருட்களை கடவுளாக காட்டுவது. மாயை கடவுளை பொருளாக உங்கள் முன்னால் நிறுத்துகிறது. இது ஒரு நாற்காலி, இது ஒரு மரம், இது ஒரு செடி, இது ஒரு விலங்கு, இது ஒரு எறும்பு, இது ஒரு மனிதர் என்று பிரித்து காட்டுகிறது, மாற்றி காட்டுகிறது. மாயையினுடைய வேலை. சத்தியம் என்ன செய்கிறது என்றால் இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை கடவுளாக காட்டுகிறது.
அப்போது இந்த உலகத்தில் மாயின் மாயையினுடைய பணி என்ன என்றால் கடவுளை உலகமாக காட்டுவது, கடவுளை பொருட்களாக மாற்றி காட்டுவது. இப்போ இந்த மேஜிக் செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சீட்டுக்கட்டை எடுப்பாங்க. சீட்டுக்கட்டை எடுத்து அப்படி ஒரு வளையம் மாதிரி அப்படி சதறடிச்சுட்டே போனாங்கன்னா அது ஒரு பூமாலை ஆகிடும். ஒரு சீட்டுக்கட்டை பூமாலையாக மாற்றுவது, ஒரு தொப்பியை தொப்பிக்குள்ளிருந்து அவர்கள் ஒரு புறாவை எடுத்து அந்த தொப்பியை மறையச் செய்வது, இப்படி ஒன்றை இன்னொன்றாக மாற்றி காட்டுவதை நாம் மாயா ஜாலம் என்கிறோம். அதே வேலையைத்தான் இந்த மாயா செய்கிறது. என்னவென்றால் கடவுளை அது பொருட்களாக காட்டுகிறது. நீங்கள் இதில் மயங்குகிறீர்கள். இப்போது நீங்கள் என்ன புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், என் முன்னால் பொருட்கள் இருக்கிறது, கடவுள் இல்லை. இந்த வேலையை செய்வதற்கு அடிப்படையாக இருப்பதுதான் மாயை. உங்கள் முன்னால் இப்போது உலகம் இருக்கிறது, பொருட்கள் இருக்கிறது, கடவுள் இல்லை. ஆனால் ஒருவர் சத்தியத்தை தரிசித்த பிறகு இப்போது அவர் முன்னால் பொருட்கள் இல்லை, கடவுள் மட்டுமே இருக்கிறது. இப்போது அவர்கள் கண்களுக்கு பொருட்கள் தெரிவதில்லை, எல்லாமே கடவுளாக தெரிகிறது. ஆனால் அதற்கு முன்னால் மாயையின் காரணத்தாலே அந்த மனிதருக்கு முன்னால் கடவுள் இல்லை, பொருட்கள் மட்டுமே இருந்தன. எனவே இந்த உலகத்தில் இரட்டைத்தன்மைக்கு, துவைதத்திற்கு காரணமாக இருப்பது மாயை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடவுளை பொருட்கள் என்று உங்களை நம்பச் செய்வது, மயங்கச் செய்வது மாயை. யார் இந்த மாயையிலிருந்து வெளிவந்தவர், இந்த மாயையை கடந்தவர் என்றால், யார் இப்படி மாற்றி காட்டும் கடவுளை பொருட்களாக மாற்றி காட்டும் அந்த தந்திரத்திற்கு பலியாகாத, அந்த மாயாஜாலகத்திற்கு மயங்காதவர் எவரோ அவரே இந்த பொருட்களை கடவுளாக காண்கிறார். அப்போ நாமெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த உலகமே மாயை, உலகமே மாயை என்றால், உலக மாயை என்றால் கடவுளுக்கு எதிரானது, கடவுளுக்கு புறம்பானது என்று பொருள் அல்ல. கடவுளை இது பொருளாக மாற்றி காட்டுகிறது என்று பொருள். எனவேதான் இந்த மாயை யார் புரிந்து கொள்கிறார்? இந்த உலகம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது மாயை என்றால் அது இல்லாதது என்று பொருள் அல்ல. எல்லாம் என்ன சொல்றேன்னா, இங்கே இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் நிலை இல்லாதது, அழியக்கூடியது, மாறக்கூடியது. அதனால தான் அதை மாயைன்னு சொல்றாங்க. இல்லை, மாயை என்று நம்முடைய ஞானிகள் குறிப்பிட காரணம் கடவுளை அது பொருளாக மாற்றி வைத்திருக்கிறது. மாயையினுடைய சக்தி பாருங்க.
ஒரு மாயைக்கு என்ன சக்தி என்றால், கடவுளை அது உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய மரம் என்று உங்களை நம்ப வைத்துவிடும். உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு விலங்கை அது நாய் என்றோ ஒரு பூனை என்றோ ஒரு காகம் என்றோ உங்களை அது உங்களை மயங்கச் செய்துவிடும். இதுதான் மாயையினுடைய சக்தி. யார் இதிலிருந்து மீண்டு வந்தவர் என்றால், அந்த மீண்டு வந்ததன் அடையாளம் என்னவென்றால், அவர் பொருட்களை பொருட்களாக பார்ப்பதில்லை, கடவுளாக பார்க்கிறார். அந்த மாயையிலிருந்து விடுபட்டவர், வெளிவந்தவர். எனவே இந்த மாயையானது நம்மை என்ன செய்கிறது என்றால், நம்மை மயக்கத்திலேயே ஆழ்த்துகிறது, மயக்கத்திலேயே வைத்திருக்கிறது. இந்த மயக்கத்தில் நாம் இருக்கும் வரைக்கும் கடவுளுக்குள் இருந்து கொண்டே நாம் கடவுளை தேடுவோம். கடலுக்குள் இருந்து கொண்டே மீன் கடலை தேடுவதைப் போல, காற்றில் பறந்து கொண்டே ஒரு பறவை காற்றை தேடுவதைப் போல, ஒரு ரோஜா செடியில் இருந்து கொண்டே அந்த பூ அந்த செடியை தேடுவதைப் போல, இந்த உலகில் இருந்து கொண்டே கடவுளுக்குள் இருந்து கொண்டே நாம் நம்மை கடவுளை தேடச் செய்யும் இந்த தந்திரமான திசை திருப்பும் வேலையைத்தான் மாயையின் வசம் கடவுள் ஒப்படைத்திருக்கிறார். அது ஒரு காரணத்திற்காக, அது சும்மா அவர் பண்ணலை. தேவையற்றவர்கள், குழப்பவாதிகள் இதற்குள் நுழைந்து குழப்பங்களை விளைவிக்க கூடாது என்பதற்காக. அதனால தான் நிறைய குருமார்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாயையை மக்களுக்கு வழங்குகிறார்கள். மீண்டும் அந்த மாயையை அவர்கள் அதிகரிக்க செய்கிறார்கள். இந்த மாயை, இப்போ இது சைக்காலஜிஸ்ட் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு இலுமினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு விதமான ஒரு பிரம்மை, இது உண்மையிலேயே இல்லை, இருப்பதை போல காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காதில் சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு வெளிச்சத்தை பார்க்குற மாதிரி, உருவத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க உடலில் வந்து பூச்சி ஊறுற மாதிரி இருக்கும். வாயில் பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமான சுவைகள் எல்லாம் தெரியும். இவையெல்லாம் உண்மையில் இல்லாதவை, ஆனால் இது இருப்பதை போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கிறது. இதுவும் மாயையினுடைய ஒரு பகுதி. இதை சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சில விதமான ஃபோபியா, சில விதமான மனநல கோளாறு, இது வந்து ஒரு மென்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாயை ஆன்மீகம் கடவுளை மறைக்கும் ஒரு விஷயமாக பார்க்கிறது.
அதையே நவீன விஞ்ஞானம் அதை எப்படி பார்க்கிறது என்றால், உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தமான வாழ்க்கையிலிருந்து அல்லது யதார்த்தமான வாழ்க்கையை மறைக்கிறது. ஆன்மீகத்தில் கடவுளை மாயை மறைக்கிறது. நவீன விஞ்ஞானத்தில் உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உண்மையை உங்கள் மனம் மறைக்கிறது, தவறாக புரிந்து கொள்கிறது. எப்படி கடவுளை நாம் பொருள் என்று தவறாக புரிந்து கொள்கிறோமோ அதே போல நம் முன்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் தவறாக புரிந்து கொள்வதை இன்றைய நவீன விஞ்ஞானம் மனப்பிறழ்வு என்கிறது. அப்போ நம் முன்னால் இருக்கக்கூடிய விஷயத்தை, அது ஆன்மீகமாகட்டும் அறிவியலாகட்டும், இரண்டுமே என்ன சொல்கிறது என்றால், உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பொருளினுடைய உண்மையான தன்மையை தெரிந்து கொள்வதுதான் நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் என்பதற்கு அடையாளம் என்று சொல்கிறது. உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தினுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் அப்படியே புரிந்து கொள்வது, மாற்றி புரிந்து கொள்வதை ஆன்மீகம் மாயை என்கிறது. அறிவியல் மென்டல் டிசார்டர், சைக்கலாஜிக்கல் டிசார்டர் என்று சொல்கிறது. எனவே இரண்டுமே, ஆன்மீகமும் அறிவியலுமே இரண்டுமே ஒரே விஷயத்தை வலியுறுத்துகிறது. அது என்னவென்றால், உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய உண்மையோடு நீங்கள் தொடர்பு கொள்வது. உண்மையோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள். உண்மைக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு திரை விழுந்தால் அதை நாம் மாயை என்கிறோம். நமக்கும் வெளி உலகத்திற்கும் இடையே சரியான உறவு இல்லாத போது இதை நாம் மனநல கோளாறு என்கிறோம். உங்கள் உங்களுக்கும் உங்களுக்கு எதிரே இருப்பவருக்கும் இடையில் ஒரு சுமூகமான உறவு இல்லாவிட்டால், உங்களுடைய கணவன் மனைவிக்கோ அல்லது சகோதர சகோதரிக்கோ தாய் தந்தைக்கோ நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ நாம் சரியான முறையில் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, பிரச்சனை அங்கே இருக்குன்னு நினைக்கிறோம். அங்கே பிரச்சனை இல்லை, பிரச்சனை இங்கே இருக்கு, நம்மிடம் இருக்கிறது. பொருட்கள், அதாவது கடவுளை பொருட்கள் என்று புரிந்து கொண்டால் பிரச்சனை பொருட்களிடம் இல்லை, அது நம்மிடம் இருக்கிறது. அதே போல நம் முன்னால் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் மாற்றி புரிந்து கொண்டால் அந்த நாம் அந்த பொருளின் மீது சந்தேகம் கொள்கிறோம், நம் மீது சந்தேகம் கொள்வதில்லை. இப்படி நம் முன்னால் இருக்கக்கூடிய உண்மையை தடுக்கும் மாயையை விலக்கி உண்மையினுடைய தரிசனத்தை காண்பதற்கு ஒரு கருவி கருவியை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். இப்போ இந்த குளமெல்லாம் இருக்கும். இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் பாசி படர்ந்திருக்கும்.
இந்த பாசி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குளத்தை அப்படியே மூடிடும். இப்போ நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக அந்த பாசி தான் தெரியும், அந்த குளம் அங்கே இருக்கிறதே தெரியாது. ஆனால் உண்மையில் அந்த பாசியை விட குளம் மிக பிரம்மாண்டமானது, ரொம்ப ஆழமானது. அவ்வளோ பெரிய ஆழத்தையும் இந்த ஒரு இன்ச்சு பாசி அப்படியே மறைச்சிடும். இந்த ஒரு இன்ச்சு இருக்க உயரம் இருக்கக்கூடிய இந்த பாசியானது அந்த ஒட்டுமொத்த குளத்தையுமே மறைத்து அங்கே குளம் இல்லை, பாசி மட்டுமே இருக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதுதான் கடவுள் விஷயத்திலையும் நடக்குது. கடவுள் விஷயத்தில் இந்த மாயையானது என்ன செய்கிறது என்றால், பொருட்களை உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பொருட்கள் மேலாக இருப்பதாகவும் உங்கள் முன்னால் இருப்பதாகவும் அதை தவிர அங்கே வேறு எதுவும் இல்லை என்பது போலவும் உங்களுக்கு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இப்போது ஏதாவது ஒரு சில கருவிகளை கொண்டு நாம் அந்த குளத்தை சுத்தம் செய்தால் அதற்கு அந்த பாசிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த குளத்தினுடைய நீரை நம்மால் காண முடியும். இப்போ நாம் புரிஞ்சுக்கலாம், அங்கே இருப்பது உண்மையில் இருப்பது குளம். ஏனென்றால் பாசி இல்லாமல் அந்த குளம் இருக்க முடியும், ஆனால் குளம் இல்லாமல் அந்த பாசி இருக்க முடியாது. மாயை இல்லாமல் கடவுள் இங்கே இருக்க முடியும். அதாவது மாயாஜால தோற்றங்கள், பிரம்மைகள் இல்லாமல் இங்கே சத்தியம் இருக்க முடியும். ஆனால் இந்த சத்தியம் இல்லாமல் மாயை உயிர் வாழ முடியாது. எப்படி அந்த குளத்து நீரில் தோன்றி அந்த குளத்தை மறைத்து அந்த குளம் அங்கே இல்லை, தான் மட்டுமே இருக்கிறேன் என்ற எண்ணத்தை எப்படி அந்த பாசி ஏற்படுத்துகிறதோ, அதே போல நமக்குள்ளும் நமக்குள் இருக்கக்கூடிய கடவுள் தன்மையை நான் என்ற அகங்காரம் இந்த பாசியைப் போல மூடி, கடவுள் அங்கே இல்லை, இந்த பாசி மட்டுமே இருக்கிறது, நான் என்ற அகங்காரம் மட்டுமே இருக்கிறது என்று நம்மை நம்பச் செய்து நம்மை ஏமாற்றுகிறது. உண்மையில் நமக்குள் இருப்பது அந்த குளம். அந்த நீரினுடைய குளுமைதான், அந்த பரப்பு தான், அந்த நீர்ப்பரப்பு தான் தெய்வீகம் என்ற குளம்தான் நமக்குள் இருக்கிறது. ஆனால் இந்த குளத்தை நான் என்ற அகங்காரம் மறைக்கிறது. மறைத்திருப்பதாலே நாம் இந்த நான் என்ற பாசியை நாம் என்று புரிந்து கொள்கிறோம். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் புரிந்து கொள்வதில்லை, உணர்வதில்லை. இங்கேதான் குழப்பம் நடக்கிறது. நம் முன்னால் இருக்கக்கூடிய பொருட்களை குளத்தை மறைக்கும் பாசியைப் போல இந்த மாயையானது செயல்பட்டு நம்மை மயங்கச் செய்கிறது. இதைத்தான் நாம் அறியாமை என்கிறோம். இப்படி இந்த நம்மை மறைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவை மறைத்திருக்கக்கூடிய இந்த அகங்கார பாசியை களைவதற்காக நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு கருவியின் பெயர்தான் தியானம். தியானம் என்ற கருவியை கொண்டு நீங்கள் உங்கள் குலத்தை சுத்தம் செய்ய முடியும். அதற்கடியில் இருக்கக்கூடிய அந்த நீரூற்றை நீங்கள் காண முடியும். ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை தேடுகிறோமோ, உண்மையில் நாம் தேடுகிறோம் என்று சொல்வது நம் முன்னால் இருப்பதை நாம் எல்லாம் உண்மையிலேயே நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒன்றை நாம் புரிந்து கொள்ளாத தன்மையை, காண முடியாத தன்மையைத்தான் நாம் அப்படி குறிப்பிடுறோம். நம் முன்னால் பொருட்கள் இருக்குது, இந்த உலகம் இருக்குது. ஆனால் நாம் என்ன அதை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம் முன்னால் இருப்பவர் இருப்பது கடவுள் அல்ல என்று புரிந்து கொள்கிறோம். உண்மையில் உங்கள் முன்னால் இருப்பது பொருட்கள் அல்ல, அது கடவுள். கடவுளை உங்களுக்கு பொருட்களாக மாற்றுவது எது செய்கிறது என்றால் மாயையினுடைய வேலை அது. எனவே இந்த உலகத்தில் மாயையும் சத்தியமும் எப்போதும் இருக்கும். மாயை இந்த உலகத்திலிருந்து நீங்கள் நீக்க முடியாது. ஒருவேளை அது எப்போது நீங்கும் என்றால், சத்தியம் இந்த உலகத்தில் இல்லாத போது அந்த மாயை நீங்கிவிடும். சத்தியம் இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் இந்த மாயையும் இருக்கும். யார் உண்மையிலேயே அந்த சத்தியத்தை தேடுகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த மாயையானது தன்னுடைய திரையை விலக்கி தன்னை காட்டும். அப்படி தன் மாயை தன்னுடைய திரையை விலக்கி தன்னை காட்டுவதைத்தான் நாம் தரிசனம் என்கிறோம், ஆன்ம தரிசனம் என்கிறோம். நான் என்ற அகங்காரத்திரை நீங்கி தன்னுடைய ஆன்மா ஆன்ம சொரூபத்தை தானே காண்பது, தானே உணர்வது. இதைத்தான் நாம் தரிசனம், ஆன்ம தரிசனம் என்றெல்லாம் குறிப்பிடுவோம். அப்போது மாயை என்பதனுடைய வேலை என்ன என்றால், அது அகங்காரத்தின் வயப்பட்டு இறைவனை அகங்காரமாக அடைய முயற்சி செய்யும் மனிதர்களிடமிருந்து இறைவனை தள்ளி வைப்பது, அதுதான் மாயையினுடைய வேலை. எனவே எந்த அளவுக்கு ஒரு மனிதருக்கு அகங்காரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவனுடைய கண்கள் மூடப்பட்டிருக்கும். எப்படி புகையானது நெருப்பை மூடியிருக்கிறதோ அதே போல சத்தியத்தை தேடுபவர்களுடைய கண்களில் இந்த அகங்காரமானது ஒரு புகை போல மூடி நெருப்பை மறைக்கும். யார் ஒருவர் இந்த திரையை விலக்கி சத்தியத்தை காண்கிறாரோ அவருக்கு மட்டுமே சத்தியம் தன்னுடைய தரிசனத்தை கொடுக்கும். அவர்கள் மட்டுமே இறைவனை காண முடியும். எனவே நாம் எல்லாம் நினைக்கிற மாதிரி இறைவன் என்பவர் எங்கேயோ இருக்கிறார், ஒரு மலை மேலே இருக்கிறார், ஒரு கோயிலில் இருக்கிறார், ஒரு ஜீவசமாதியில் இருக்கிறார் அப்படின்லாம் நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் உங்கள் முன்னால் அமைதியாக அமர்ந்திருக்கிறார், அமைதியாக ஒரு மரமாக நின்று கொண்டிருக்கிறார், ஒரு பறவையாக ஏதோ ஒரு மரக்கிளையிலிருந்து கூவிக்கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு மலராக ஒரு செடியிலிருந்து மலர்ந்து கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு துளியாக உங்கள் மீது ஒரு மழைத்துளியைப் போல விழுந்து கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு காற்றாக ஒரு லேசான தென்றல் காற்றைப் போல அவர் உங்கள் மீது மோதிக்கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு தூரத்தில் கேட்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய அழுகுரலாக அவர் உங்கள் காதுகளை வந்தடைகிறார். இப்படி எல்லா இடங்கள்லையும் அவர் இருக்கார். ஆனால் இவற்றையெல்லாம் நாம் பிரிக்கிறோம். இது மனிதர், இது குழந்தை, இது பறவை, இது மலர் என்று பிரித்து கொண்டே போகிறோம். ஆனால் நாம் இவையெல்லாம் கடவுள் என்று புரிந்து கொள்வதில்லை. இப்படி நம்மை பலவிதமான காட்சிகளாக நம்மை பிரித்து வைப்பதனுடைய பணி எதுவென்றால், எது அதை செய்கிறது என்றால் அது மாயையினுடைய. எனவே இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் கடவுளை புரிந்து கொள்ள முடியும். மாயை புரிந்து கொள்ளாமல் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு தோல் என்பது என்ன என்பது தெரியாமல் நீங்கள் பழத்தை புரிந்து கொள்ள முடியாது. எனவே நீங்கள் முதலில் தொடர்பு கொள்ள வேண்டியது கடவுளிடம் அல்ல. நீங்கள் கண்டடைவது, தேட வேண்டியது கடவுளை அல்ல. முதலில் நீங்கள் அடைய வேண்டியது மாயை. மாயையை அடைந்து அதன் ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதன் பிறகு இறைவனுடைய தரிசனம் என்பது உங்களுக்கு மிகச் சுலபமானதாகும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.